அப்படிலாம் போட்டு பண்ணி செஞ்சு இவ்வளோ அது ரஜினி சார் வந்து சித்திரவதை தான் பண்ணுறாரு. அவர் ஏண்டா கமிட் பண்ணியாச்சு, படம் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து ஐஸ்வர்யா சௌந்தர்யா பார்க்கணும்னு விரும்புகிறாங்க. அப்போ சின்ன பசங்க ரெண்டு பேருமே பார்க்கும்போது சஃபேர் தேட்டரில் தான் படம் ரிலீஸ். இப்போ சஃபேர் தேட்டர் கிடையாது. அங்கே பாக்ஸை போட்டு கொடுத்து நான் தான் ஏற்பாடு பண்ணி நார்மல் மூலமாக நான் ரஜினி சார்கிட்ட பேசி ரஜினி சார் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்தார். நான் ஃபோன்லேயே பேசினேன் ரஜினி சார், அவரே ஃபோனில் பேசினாங்க. டைம் இது மேட்ரு வெளியில் போயிடுச்சு. வெளியில் போனால் அப்போ வந்து மீடியாக்கள் கிடையாது, யூடியூப் கிடையாது, இது கிடையாது, சோசியல் மீடியா கிடையாது, எதுவும் கிடையாது. ஸோ பத்திரிகையில் வர செய்தி தான். ரஜினி சார் எந்த
shankar வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சங்கரால் 100 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் பண்ண முடியுன்றத ரஜினியால் மட்டும்தான் அது பாசிபிள் ஆச்சு. அப்படி இல்லைன்னா shankar வந்து பார்த்தீங்கன்னா அந்த 100 கோடி பெரிய பட்ஜெட் படம்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த ஹோப் கொடுத்ததே நடிகர் Rajinikanth தான்.
ஆமாம், மறுக்கவே முடியாது. அது
இப்படி இருக்கும்போது Rajinikanth ஐ வந்து ஷூட்டிங்கில் வந்து கொஞ்சம் வருத்தப்படுற அளவுக்கு வந்து அவமானப்படுத்தி நடத்த வச்சாங்க அப்படின்றது உண்மையா சார்? அது
உண்மைதான். அது வந்து என்னென்னா, shankar சொல்லாமல் அவருடைய உதவியாளரை வச்சு, அது அவருடைய சொந்த அக்கா பையன் தான் பையன், அவனை வச்சு மூலம் சொல்ல வச்சு ஒரு விஷயத்தை வந்து பேச வச்சுட்டார். அது வந்து ஒரு நெருடலான ஒரு விஷயந்தான். அது உண்மையிலே நடந்த சம்பவம். அது shankar சாரே மறுக்க முடியாதான். அது சங்கருக்கு ஒரு பெரிய பட்ஜெட் படம் கொடுத்து ஒரு 100 கோடி ரூபா கலெக்ஷன் மேலே உருவாக்கி அந்த shankar பிரம்மாண்டத்தை கொடுத்தது சிவாஜி படம், ரஜினி சார் ஆக்ட் பண்ணது ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ். பட்டு டயத்துக்கு வரலை, டைம் போட்டு வரலைங்கிற ஒரு ரீசனை சொல்லி தான் அந்த பையன் வந்து ரஜினி சார்ட்ட வந்து பேசுகிறது மாதிரி போயிடுச்சு. இது வந்து முழு பூச்சனையை சோத்துல மறைக்கிறது மாதிரி. டயத்துக்கு ரஜினி வரலைங்கிற ஒரு விஷயத்தை வந்து இண்டஸ்ட்ரியில் யாருமே சொல்ல மாட்டாங்க. வரல அப்படி தான் வருவாருன்னு யாரும் சொல்லவும் மாட்டாங்க, மறுக்கவே முடியாது. ஸோ நீங்கள் 9 மணி கால் ஷீட்னா 8, 8:15 மேக்கப் போட்டு உட்கார், டிஃபன் சாப்பிட்டா உட்காந்துட்டு இருப்பார், ஷார்ட் கூப்பிட்றது மாதிரி. அவரை மாதிரி ஒரு டெடிகேட் ஆர்டிஸ்ட் இல்லை சார். 2 பேர் தான் சார், சிவாஜி சார் ஒன்று, அடுத்து ரஜினி சார் ஒன்று. ஸோ டயத்தை வந்து ஃபாலோ பண்ணிக்க பண்ணுறோம். தன்னால் ப்ரொடியூசருக்கு நஷ்டம் வரக்கூடாது, டைரக்டருடைய அந்த டைமிங்கை வேஸ்ட் பண்ணக்கூடாது. தூங்காமல் எத்தனையோ shooting, 2 shooting 3 shooting, night and day 24 hours work பண்ணி ஸ்பாட்டுக்கு வரக்கூடியவர். ஸோ இவங்க வந்து அதில் கொஞ்சம் லேட்டாக வந்தார், அதை டைம் எடுக்கிறான்னு சொல்லி பேச வச்சதுன்னா shankar அவங்களுடைய நாலேஜ் இல்லாமல் அந்த பையன் பேச மாட்டான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சரிங்களா? இப்போ டைரக்டர் தெரியாமல் ஒருத்தவங்க பேசுவாங்களா, அது ரஜினி சார்கிட்ட போய் எந்த ஒரு மாசில் அவர் இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதை கூட ரஜினி சார் எதுவுமே சொல்லலை, கேட்டுக்கிட்டார். கேட்டுட்டு எதுக்காக இந்த விஷயம் பேசப்படுது, ஏன் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணார். அதை அப்போ எங்கேயோ ஒரு மிஸ்டேக் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். இதை shankar சார் நாலேஜுக்கும் போகுது. ஸோ ரஜினி சார் முன்னாடியே shankar கூப்பிட்டு அந்த பையனை வான் பண்ணியிருக்கலாம்.
ஏன்டா இப்படி இந்த நாகரிகம்லாம் நடந்துக்கிட்டேன்னு கூட கேட்டிருக்கலாம். ரஜினி சார் எந்த அளவுக்கு ஒரு ஆர்டிஸ்ட், அவர் டயத்துக்கு வரக்கூடிய உண்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனால் அது shankar வந்து அதை கேட்கவும் இல்லை, கண்டுக்கவும் இல்லை. அதில் வந்து இது ரஜினி சாருக்கும் shankar மேலே கொஞ்சம் வருத்தம் இருந்தது. நம்ம கரெக்டாக வர்றோம், கரெக்டாக பண்ணுறோம். ஸோ அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் உடல்நிலையும் சரியில்லாமல் இருந்த பேர் ரஜினி சாருக்கு. அது அவ்வளோ சின்சியராக பண்ணும்போது ஏன் இப்படி ஒரு டாபிக் சங்கர்கிட்ட நாலேஜுக்கு போய் வரலைங்கிறது கொஞ்சம் வருத்தம் அது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட இருந்த அந்த, அதாவது ரஜினி சாரோட குட் பேக்லாம் மனசுக்குள்ளேருந்து வெளியில் வந்தாச்சுன்னா திரும்பி உள்ளே போகிறது கஷ்டம் சார். shankar அப்படி வெளில வந்தவர் தான் அது. ஸோ அதனால் இந்த டாபிக் வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தை இதை shankar கிரியேட் பண்ணிட்டாங்க. அதுதான் ஒரு விஷயம்.
அதில் அவருடைய ட்ரெஸ்ஸு கூட வெயிட் அளவு கூட அதிகமாக இருந்ததுன்னுலாம் சொன்னாங்க.
ஆமாம் சார், அதாவது இந்த ரோபோ வர்றதுனால அது ரியலாக பண்ணுறதுனால அது ஹெவி வெயிட்டை போட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோவுக்கு மேலே அந்த அந்த ஜர்க்கின் மாதிரி போட்டு பேண்ட் ஷர்ட்டு ஷூலாம் போட்டு பண்ணும்போது இந்த வெயிட் தாங்க முடியல. ரெண்டாவது ரீசன் என்னென்னா கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த பீரியட் அது வேற அவர். ஸோ அதோடு பண்ணாங்க. அது இல்லாமல் வந்து அவர் முன்னாடியே வர வச்சு இந்த செட்டப் போட்டு மாஸ்க் மாதிரி போட்டு மேக்கப் போட்டு உள்ளே திணிச்சு அதை ஒரு 2-3 மணி நேரம் லாக் பண்ணுறது மாதிரி கை கால்லாம் அசைக்க முடியாது, இந்த மாஸ்க் ரெடி பண்ணி எடுக்கணும். அப்படிலாம் போட்டு பண்ணி செஞ்சு இவ்வளோ அது ரஜினி சார் வந்து சித்திரவதை தான் பண்ணல. அவர் ஏண்டா கமிட் பண்ணியாச்சு, படம் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து விலையும் வர முடியாது அப்படின்ற கண்டென்ட்டில் நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து ப்ரொடியூசர் வாழணும், டைரக்டர் இருக்கணுங்கிற மேட்டில் கான்செப்ட் இருக்கிறவர் இவ்வளோ காஸ்டிங்லையும் சிரமப்படுத்தினாங்க, மேக்கப்லையும் பண்ணாங்க. பட் அதெல்லாம் மீறி டயத்துக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணி பண்ணப்படும் தான் 2.0 உங்களுக்கு அந்த மேட்டர் அது. ஸோ எந்திரனும் அப்படி தான் பண்ணார், 2.0 தான் பண்ணார். பட் shankar நாலேஜுக்கு ஏன் இப்படி ஒரு விஷயத்தை பேசினாருங்கிறது தான் புரியல. அப்புறம் இந்த காஸ்டியூம் வந்து கொஞ்சம் மைல்டாக ரஜினி சார் வெயிட் தாங்க முடியலன்னு சொல்லி அதை கொஞ்சம் வந்து அதே மெத்தட் கண்டே பிடிக்க முடியாது. ஸோ காஸ்டியூமர் வந்து கொஞ்சம் மாற்றி சேஞ்ச் பண்ணி கொடுத்து அந்த காஸ்டியூமில் ஆக்ட் பண்ணுறாரு. ஆக்ட் பண்ணும்போது கேமராமேன் தான் அதை வந்து ஏதோ டிஸ்டர்பாக இருக்குது காஸ்டியூம்லன்னு சொல்லி அவர் தான் சங்கர்கிட்ட சொல்கிறார். சங்கர்கிட்ட சொல்லி வந்தோன்னே அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை சார், சேம் காஸ்டியூம் என்ன ஆக போகுது விஷுவலில் உங்களுக்கு அதான் தெரியுது. shankar உடனே வந்து அதாவது இந்த ஷர்ட் இந்த கோட்டு ஜர்க்கினை வந்து லைட் வெயிட்டாக கொடுத்துட்டீங்க ஏன்னு சொல்லி காஸ்டியூமரையும் அவங்களையும் பிடிச்சி திட்டி திரும்பி அந்த பழைய காஸ்டியூமே தச்சு கொடுன்னு சொல்லி திரும்பி அந்த வெயிட்லேயே போட வச்சு தான் ரஜினி சார் நடிக்க வச்சார். திரும்பி உடம்பு சரியில்லாமல் தான் அந்த காஸ்டியூம் போட்டு நடித்தார் அவர். ஸோ டெடிக்கேஷன், சரி வேண்டாம் நம்ம இதையே போட்டு நடிப்போம்னு சொல்லிட்டு பண்ணாங்க அதை. ஸோ அதில் 2.0லையும் இதுலேயும் வந்து ரொம்ப டார்ச்சர் தான் ரஜினி சார் பண்ணார் shankar. அதனால தான் இப்போது அடுத்தெல்லாம் வந்து shankar சூரியனுடைய படமும் கொஞ்சம் தூரமாக விலகி போனது காரணமே அதான் மேட்டர் சார்.
அப்படியா? எதனால் இப்போ shankar வந்து இன்டர்வியூவில் சொல்கிறாரு, நான் ரஜினி சாரோட, நீ கேட்குற கேள்விக்காக நான் சொல்கிறேன், ரஜினி சாரோட பயோகிராஃபி பண்ணோம் எனக்கு ஆசை அப்படின்றது வந்து எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, இப்போதைக்கு தொடர்ந்து ஃப்ளாப் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
<laughs>
ஸோ ரஜினி சார்கிட்ட இதன் மூலமாக கேட்குறாரா கால் ஷீட்டு, இல்லை ரஜினி கொடுப்பாரா?
வாய்ப்பே இல்லை சார், 100% வாய்ப்பு இல்லை. ஸோ அவருடைய பயோபிக் பண்ணுறதுக்கு வந்து ஒரு டேலண்ட், ஒரு கெப்பாசிட்டி வேணும். அதை வந்து கொஞ்சம் shankar சார் வந்து இழந்துட்டாருன்னு தான் நமக்கு தோணுது, அவருடைய பிஹேவியர்லேயும் அதுலேயும். ஸோ பவர்ஃபுல்லான ஒரு டைரக்டர். ஸோ பல வெற்றி முறை கொடுத்தவர், மறுப்பதற்கே இல்லை. சில ஆக்டிவிட்டிஸ் வந்து சில பேர் மனசுலேருந்து வெளியில் போயிடுச்சுன்னா திரும்பி உள்ளே போகிறது கஷ்டம். அஜித்தோடைய குட் பேக்லேருந்து வெளில போயிட்டாங்கன்னா சில டைரக்டர் உள்ளே போக முடியாது. அதே மாதிரி ரஜினி சார்ட்டி மனசில் உள்ளே போகிறது ஈஸி, அவர் தூக்கி வெளில போட்டாருன்னா திரும்பி உள்ளே போகிறது கஷ்டம். அப்படியே ரஜினி சார் கேரக்டரே அது அதான். ஸோ பயோபிக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் shankar சாருக்கு சுத்தமாக கிடையாது. ஸோ அந்த அதான் ஆங்கர் கேட்குறாரு, அதுக்கு பயோபிக் வந்து நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது ரஜினி சாருக்கு வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பாக கொடுக்க மாட்டார் ரஜினி சார். பயோபிக் பண்ணுறது அளவுக்குலாம் கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் ரஜினி சார் அணுணுவாக ரசிச்சிருக்கணும். அவரோட ஆக்டிவிட்டீஸ், திரும்புறது, நிற்கிறது, நடக்கிறது, பேசுறது, மேனரிசம், இதை ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்ச ஒரு டைரக்டர் மட்டும்தான் அந்த பயோபிக்கை பண்ண முடியும். அப்படி தெரிஞ்ச ஒரே ஒரு டைரக்டர் யாருன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி வாசு தான் சொல்லுவேன் நான். அதை ரஜினி அப்படி ரசித்தவர். ஏன்னா அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஸ்ரீதர் சார்கிட்ட ஒர்க் பண்ணும்போது ரஜினி சார் படம் இளங்கோஞ்சர்லாம் ஒர்க் பண்ண ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர். அப்போ இருந்தே ரஜினியை வந்து பார்த்து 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 வந்தவர் பி வாசு. அதுக்கப்புறம் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 3-4 படம் பண்ணி சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஸோ அதனால் அந்த பயோபிக் பண்ணுறதுக்கான அத்தனை தகுதி பி வாசுக்கிட்ட தான் இருக்குது என்னுடைய அதை பார்வையில். சங்கருக்கு 200% வாய்ப்பே இல்லை சார் பயோபிக் பண்ணுறது.
எதனால் shankar ஆரம்பத்தில் இருந்த shankar ஏன் கொஞ்சம் நாளாவே வந்து மாறிட்டாரு? அவர் shankar யார் பேச்சையும் கேட்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீங்கள் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் கேட்டேன் நான்.
அதுக்கு சங்கர்கிட்ட வந்து நான் கூட ட்ராவல் பண்ணேன். இப்போ ரஜினி சாருடைய ஃபஸ்ட்டு அறிமுகமே இந்தியன் படம் ஃபஸ்ட்டு பண்ணுன்னு சொல்லும்போது ரஜினி சாரை மீட் பண்ணும்போது ரஜினி சாரோட நான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். பத்திரிகையில் ஒர்க் பண்ணேன். ஒரு கிட்ட 7-8 வருஷத்துக்கு மேலே ஒன்றா ட்ராவல் பண்ண கூப்பிட்டு ரஜினி சார் பேசக்கூடிய அந்த அளவுக்கு நான் அவருடைய அதை மனசில் இருந்தேன். அப்போது shankar சார் என்ன சொல்கிறாரு, ஜென்டில்மேன் ஹிட்டை கொடுத்துட்டார். இப்போ ஜென்டில்மேன் படத்தை வந்து நம்ம ஐஸ்வர்யா சௌந்தர்யா பார்க்கணுன்னு விரும்புகிறாங்க. அப்போ சின்ன பசங்க 2 பேருமே பார்க்கும்போது சஃபேர் தேட்டரில் தான் படம் ரிலீஸ். இப்போ சஃபேர் தேட்டர் கிடையாது. அங்கே பாக்ஸை போட்டு கொடுத்து நான் தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்து பசங்கள் வந்து ஆறுமுகம் ஜெயராமன் சொல்லி தான் அவங்க 2 பேர் அவங்க தான் கூப்பிட்டு வந்து பசங்களோட பார்த்தாங்க. லதாமாவும் பார்த்தாங்க எல்லாம். ஸோ இப்போ ரஜினி சாருடைய அந்த லிங்க்கில் வந்து நான் வந்து ஹெவியாக நல்லா இருக்கேன், நான் அதை நட்பு வட்டாரத்துக்குள்ளே இருக்கேன்னு சொல்லி shankar வந்து நீங்கள் ரஜினி சார் அப்பாயின்ட் பண்ணுவாங்க அப்படின்னாரு. சார் நீங்கள் ஃபோன் பண்ணாலே கொடுப்பார் சார், நீங்கள் ஜென்டில்மேன் ஹிட்டை கொடுத்துட்டீங்க, படம் வேறு பார்த்துட்டாங்க சார் அப்படின்னு நான் சொன்னேன். நான் இல்லை வெங்கடேஷ் அந்த ரூட்டில் போவேன், நான் உங்கள் ரூட்டில் போகிறேன் நான், நீங்கள் ரஜினி சார் அப்பாயின்ட் பண்ண கொஞ்சம் நீங்கள் பேசும்போது நீங்கள் முன்னாடி லீடு கொடுத்துருவீங்க அப்படின்னாரு. ஓகே சார்னு சொல்லி ஜெயராமன் ஆறுமுகம் மூலமாக நான் ரஜினி சார்கிட்ட பேசி ரஜினி சார் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்தார். நான் ஃபோன்லேயே பேசினேன் ரஜினி சார், அவரே ஃபோனில் பேசினாங்க. டைம் சொன்னார், வர சொன்னான்ட்டு.
அப்போது நான் shankar சார்கிட்ட கேட்குறேன், சார் ரஜினி சார் வர சொல்லிட்டாங்க, ஒரு 10 மணிக்கு நம்ம போவோம் சார் நம்ம அப்படின்ட்டு. அப்போது சங்கரோட மாத்தேஷன், அதாவது இன்றைக்கி எப்படி ஒரு அக்கா பையன் பப்புன்னு சொல்லி இருந்தானோ அது மாதிரி அன்னைக்கு வந்து மாத்தேஷ் கூட இருந்தார்.
முதலாம் படத்தை தயாரிச்சவர்ல.
ஆமாம், மாத்தேஷ்க்கும் வந்து சங்கர்னாலும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு. அப்புறம் சங்கரே வந்து மாத்தேஷ் என் கூட இருக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டார் வெளியில். அது வேற டால் இருக்கட்டும். அப்போது ரஜினி சார்கிட்ட வந்து நான் கூப்பிட்டு போகும்போது shankar மாத்தேஷ் 2 பேர் வர்றாங்க, நான் ஒன்று 3 பேர் தான் போகிறோம். போகும்போதே நான் சங்கர்கிட்ட சொல்லிட்டேன், சார் ரஜினி சார் என்ன ஏதுன்னு கேட்டாங்க. சார் ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது சார், பேசணும் தான் சார் அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது ஓகேன்னு சொல்லிட்டாங்க. கேட்டால் லைன் சொல்லுங்கள் அப்படின்ட்டு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. நல்லா ஒரு டீ காஃபிலாம் வந்துச்சு. டீ சாப்பிடணுன்னாங்க. டீலாம் காஃபிலாம் சாப்பிட்டு உட்காந்து பேசும்போது லைன் கேட்டாங்க. அப்போ தான் இந்தியன் உடைய அந்த லைன் சொல்கிறார், ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி லைன் சொல்கிறார். ரஜினி சார் வந்து என்ன பார்க்குறாங்க, shankar பார்க்குறாங்க, மாதேஸ்வர் அவர் யாராவது யார் வரணும் முன்னாடி கேட்டுருவார், எத்தனை பேர் வருவீங்க, யார் வருவீங்கன்னு கேட்பார். இப்போ நான் என்ன நினச்சேன்னா shankar நான் மட்டும்தான் போகிறேன்னு சொல்லி நாங்கள் 2 பேர் மட்டும்தான் ரஜினி சார்கிட்ட சொல்லிட்டேன். சார் நான் ஒன்று வருவேன், shankar சார் ஒன்று. மாதேஷ் மூணாவது ஒருத்தர் வந்தோடனே, மூணாவது ஒருத்தர் வந்தோடனே ஒரு பார்வை அப்படியே பார்க்குறாரு. சங்கரோட இந்த ரிலேஷன் சார், அவர் தான் இப்போ கார் ஓட்டிகிட்டு வந்தது அவர், சரி ஓகே ஓகே அப்படின்ட்டார். அப்போ அந்த லைன் கேட்டார். லைன் கேட்டு ரொம்ப பிடிச்சது இந்தியனுடைய லைன். அந்த பையன் அவருடைய கேரக்டர் இருக்குல்ல, வில்லன் கேரக்டர் இல்லையா, அந்த பையன் கேரக்டர் ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த தாத்தா கேரக்டர் தான் எப்படிங்க நம்ம யோசிச்சு பண்ணோமே, அந்த கெட்டப் இதெல்லாம் வந்து நம்ம மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு ஓகே இந்தியன் படம் பற்றி பண்ணுவோன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டார் சார். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவர் வந்து ஆஸ்திரேலியா போகிறார், வேறு ஒரு ஷூட்டிங்காக போகிறார். ஒரு 15 நாள் கழிச்சு வர்றேன், வந்து நீங்கள் அதுக்குள்ளே ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிக்கங்க, பண்ண முடியுமான்னு கேட்டார். பண்ணிடுவேன்ட்டார் shankar, பண்ணிருங்க நீங்கள் அப்படின்ட்டார். அப்போது இந்த தகவல் நீங்கள் வெளியில் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டார். இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், நான் போயிட்டு வர்றேன், போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஃபுல் ஸ்கிரிப்டை கேட்டுட்டு நம்ம டிக்ளேர் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ ரஜினி சாரை பொறுத்த மட்டும் ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அதை எல்லா பேரும் அன்னிருந்து வரைக்கும் ஃபாலோ பண்ணணும் சார். இவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த மெசேஜை வந்து வெளியில் லீக் அவுட் ஆயிடுச்சு.
மாதேஷ் மூலியமா லீக் அவுட் ஆச்சா, shankar மூலியமா லீக் அவுட் ஆச்சா?
shankar சொல்லலை, மாதேஷ் மூலம் தான் ஆயிருக்கும்னு வந்து நான் நினைக்கிறேன் நான். அதனால தான் சங்கருக்கும் மாதேஷும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி மாதேஷ் அப்புறம் வேணாம்னு சொல்லி அமுச்சு விட்டார் shankar அதை. ஸோ இது மேட்ரு வெளியில் போயிடுச்சு. வெளியில் போனோம்னா அப்போ வந்து மீடியாக்கள் கிடையாது, யூடியூப் கிடையாது, இது கிடையாது, சோசியல் மீடியா கிடையாது, எதுவும் கிடையாது. ஸோ பத்திரிகையில் வர செய்தி தான். ரஜினி சார் எந்த ஃபாரின் அப்ராட் இருந்தாலும் டெய்லி ஃபோனை போட்டு வீட்டில் கேட்பார், இங்கே என்னென்ன பத்திரிகை என்னென்ன செய்தி வந்திருக்கு, நம்மளை பற்றி வந்திருக்கா என்னன்றது அந்த தகவல் கேட்பார். இவங்களும் அப்டேட் வந்து கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட செய்தியில் வந்து சார் நீங்கள் வந்து சங்கரோட அடுத்த படத்தில் நீங்கள் பண்ண போறீன்ற ஒரு தகவல் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் போகுது, இது கேடி குஞ்சுமோன் அவர்கள் தான் அந்த ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் போச்சு அப்படின்னு தகவல் பண்ணோன்னா அவர் கொஞ்சம் அப்படியே ஒன்றும் சொல்லலை, சரி வந்து பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது கேடி குஞ்சுமோன் தயாரிப்பில் shankar டைரக்ஷனில் ரஜினி ஹீரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மேட்ரு ஃபோக்கஸ் ஆகுது. அது எந்த ரூட்டில் எப்படி போச்சுன்னே தெரியல. shankar சார்ட்ட நான் கேட்டேன், என்ன சார் சொல்ல வேணாம்னு சொன்னார், எப்படி சார் போச்சு இது அப்படின்னு கேட்டால், நான் சொல்லவே இல்லை வெங்கடேஷ் அப்படின்றாங்க.
இப்போ நீங்கள் சொல்லாமல் எப்படி வெளில போச்சு அப்படிங்கும் போது அப்புறம் ஒரு மாற்றே சொல்லியிருப்பாருன்னு சின்ன டவுட் வந்தது. அவர் சொன்னாரா சொன்னார், பட் எப்படியோ ஒருத்தர் மூலம் வெளில போன விஷயம் தானே அது. அப்படிங்கும்போது குஞ்சுமோனவங்களாம் டிக்ளேர் பண்ணுறாங்க ஒரு 100 அடி கட் அவுட். ஸோ ரஜினிக்கு வந்து வச்சதுல 80 அடி கட் அவுட் தான் பெருசு துடிக்கும் கரங்களில். இந்த 100 அடி கட் அவுட், நானும் 100 அடி கட் அவுட், 2 பேரும் 100 அடி கட் அவுட்டில் 2 பேரும் நிற்கிற மாதிரி அவங்க ரொம்ப ஜாலியாக பண்ணாங்க. ரஜினி சார் வச்சு படம் பண்ணால் எல்லாத்தையும் ஹாப்பி தான் இருக்கும். அந்த ஒரு ஹாப்பினஸ்லாம் அவங்க பேசுகிறாங்க பண்ணுறாங்க. ரஜினி சார் வந்ததுக்கப்புறம் இந்த தகவல் தெரிஞ்ச உடனே நான் இப்போதைக்கு சொல்ல வேணான்னு சொன்னேன், நீங்கள் சொல்லிட்டீங்களேன்னு சொன்னோன்னே சரி நம்ம இப்போ இந்த படம் பண்ண வேணால், நம்ம அடுத்து நம்ம சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த வில்லன் கேரக்டர் ரொம்ப பிடிச்சது. இந்த தாத்தா கேரக்டர் ஒரு கேரக்டர் வருது இல்லையா, அது கமல் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரஜினி சார் தான் ஒரு ஒப்பீனியன் சொன்னார். சொல்லிட்டு தான் அதுக்கப்புறமேல் இந்த படம் நான் பண்ண வேணாம், கொஞ்சம் கேப் விடுவோம்னு சொல்லிட்டு தான் கிட்டத்தட்ட 96லேருந்து நீங்கள் 2007 வரைக்கும் shankar படமே பண்ண முடியல. 12 வருஷத்துக்கு அப்புறம் தான் திரும்பி அந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகி படம் பண்ணாங்க. அப்படி ஒரு சந்திப்பு வந்து தான் பண்ணது. ஸோ நல்ல ஒரு டைரக்டர், நல்ல மேக்கிங் தான். ரஜினி சார் நல்ல இதெல்லாம் இருந்தார். பட் இந்த 2.0லையும் இதுலேயும் அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ரஜினி சார் சில விஷயங்கள் பேச போய் வேற ஒரு, அதாவது ஒரு டைரக்டர்னா நீங்கள் நேரடியாக ஹீரோ கிட்ட பேசலாம், சார் இந்த மாதிரி இருக்குது சார் அப்படி இருக்குன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க போகிறாங்க. டைரக்டர் சொல்கிறது வந்து ரஜினி சார் மாறவே மாட்டார். அவர் தான் கேப்டன், அவர் சொல்கிறதான் இவர் செய்வார் இன்ன வரைக்குமே. அப்படிங்கும்போது யாரோ ஒருத்தர் வந்து சொன்னதில் வந்து மனசில் கொஞ்சம் தாமதம் வந்து போச்சு. அல்ல பயோபிக் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து 200% வாய்ப்பே கிடையாது shankar அவங்க சார்.
ரஜினி வருத்தத்தோட சொன்னாராம், இனிமே இணைஞ்சு நான் படமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போனாராமா.
கண்டிப்பாக சார், அதான் சொன்னேன் இல்லையா, இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது எப்படி பண்ண முடியும் சார் அதை? நீங்கள் எது
ஏன்னா ரஜினி அவர் யாரையும் காயப்படுத்துனது கிடையாது. ரஜினி இது வரைக்கும் ரஜினி எந்த இயக்குனரையும் பெருசாக அவர் காயப்படுத்த மாட்டாரு.
கண்டிப்பாக ஆமாம்
ஆனா ரஜினியே எந்த இயக்குனருக்கும் பெருசா அந்த மாதிரி காயப்படுத்துனது கிடையாதுன்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால தான் கேட்டேன்.
இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு கூட விக்ரமன் கூட அதை நிறைய லிஸ்ட்டு சொல்லலாம்னா ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன் பாருங்க. இப்போ விக்ரமன் வந்து புது வசந்தம் ஒரு படம் பண்ணியாச்சு. பண்ணி ஒரு 2-3 வாரம் தான் படம் நல்லா ஓடிட்டு இருக்கு. அப்போது விக்ரமன் வந்து ரஜினி சாரை போய் பார்க்கணும், அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க. ரஜினி சார் வர சொல்லிட்டார். இவங்க போகிறதுக்கு ஒரு 10 மணி நிமிஷம் கொஞ்சம் டிராஃபிக், சென்னை டிராஃபிக்கில் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுது. அப்படிங்கும்போது வந்து விக்ரமன் வந்து என்ன ரஜினி சார்கிட்ட பேசலாம்னு ஐடியாவில் பண்ணி அவரே ஒரு விஷயத்தில் பேட்டியில் சொன்ன விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் பிளான் பண்ணும்போது இப்படி பேசணும் அப்படி பேசணும் இது பண்ணணும், நம்ம யாருன்னு தெரியாது, இப்போ தானே ஃபஸ்ட்டு படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி விக்ரமன் ஃபீல் பண்ணிட்டே போனார்னா ரஜினி சார் வந்து புறப்படும் போது விக்ரமன் என்ட்ரியார். விறுவிறுன்னு வந்து வாங்க விக்ரமன் எப்படி இருக்கீங்கன்னு கை கொடுத்தோன்னா இவர் கை கால் உதறதான் விக்ரமன், நம்ம பேரை சொல்லி கூப்பிட்றாரு. புது புது நல்லா போயிட்டு இருக்காமே வான்னு சொல்லி வெளியில் போனவர் உள்ளே கூப்பிட்டு போய் அதான் அவங்க மேடத்திட்டெல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணி எல்லாம் பண்ணும்போது ஸோ விக்ரமன் வந்து டோட்டலாக ஆஃப் ஆகுறாரு. நான் புது டைரக்டர், படம் இப்போ தான் 2 வாரம் தான் ஓடிட்டு இருக்கு, என்ன பேர் சொல்லி கூப்பிட்டு படத்தை பற்றி பேசி நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு போது. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, டைரக்டர் வந்து மதிக்கக்கூடியவரில் ரஜினி சார் விட்டு அடிச்சு ஆளே கிடையாதுன்னு சொல்லுவார். அதாவது ஒரு டைரக்டர் சொல்கிறத மட்டும்தான் ரஜினி செய்வார்.
9 மணிக்கு வேணால் 8:30 மணிக்கே இருப்பார் மேக்கப்போட. 6 மணிக்கு மேலே டைரக்டர் முடிஞ்சிச்சு நீங்கள் போங்கன்னா தான் போவார். மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நீங்கள் பாருங்கள், 5 மணி ஆனே நெளிவாங்க, சார் நமக்கு ஷார்ட் முடிஞ்சா போகலாமா அப்படிம்பாங்க. ரஜினி சார் அவர் பாட்டுக்கு சேரை போட்டு புக்ஸு படிச்சுட்டு இருப்பார், இல்லை கூப்பிட்டு நல்லா காமெடி சென்ஸ் சொல்லுவார், காமெடி நகைச்சுவாக பேசிகிட்டு இருப்பார், எல்லாம் பண்ணுவார். டைரக்டராக வந்து சார் உங்களுக்கு 5 மணிக்கே முடிஞ்சு நீங்கள் என்ன சொல்ல மறந்துட்டேன் சார், சார் பரவாயில்ல அதனால என்ன இருக்குது அப்படிம்பார். சார் நீங்கள் இப்போ போகலாம் சார் அப்படின்னா தான் அந்த மேக்கப் கலப்பார். அப்படியே இந்த ரோட்டில் இங்கே நின்று அந்த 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 காஸ்டியூமை மாற்றிட்டு லுங்கியை கழட்டிட்டு ஒரிஜினல் காஸ்டியூம் போட்டுப்பார். ஸோ டைரக்டரை மதிக்கக்கூடியவரில் வந்து ரஜினியை விட்டா இண்டஸ்ட்ரியில் ஆளே கிடையாது சார். அவ்வளோ ஒரு ஒரு இந்த மனசுள்ள ஒரு கோல்டான ஒரு மனிதன் அவர். அவரை போய் இப்படிலாம் சில டென்ஷன் பண்ணும்போது வந்து நீங்கள் சொன்னது மாதிரி தான், இனிமேல் வந்து அவரோட படமே பண்ண மாட்டேன்னு சொன்னார் இல்லையா? படமே பண்ண மாட்டேன்னு சொன்னவர் வந்து எப்படி பயோபிக்கை கொடுப்பார்?
அப்போ வந்து shankar தான் இதை பதில் சொல்லணும்.
பதில் சொல்கிறது வாய்ப்பில்லை, அவருக்கே தெரியும். இருந்தாலும் வந்து அவர் வந்து ஒரு ஆசையில் நிவர்த்தி பண்ண தூது விடுறது மாதிரி. ஸோ பயோபிக் நான் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு படமே பண்ண மாட்டேன்னு சொன்னவர் தன்னுடைய வாழ்க்கை வரலாறு பயோபிக்கை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கா? கிடையவே கிடையாது. ஸோ எனக்கு வந்து வந்து பி வாசு பண்ணுறது நிறைய வாய்ப்புகள் சோர்ஸ் நல்லா இருக்கும். மேபி அதை யார் பண்ணுறங்கிறத ஒன்று ஒன்று ரஜினி சார் மட்டும்தான் முடிவு பண்ணுவாங்க. அது அவர் கையில் தான் இருக்குது.
நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார்.